வாடா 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 காரிக்கால வாடா
ஐயா மாட்டுக்காரரா நீ அங்கிட்டு போ பாருமா.
வாடா வாடா. சந்தனம் போட்டு குங்குமம்லாம் வச்சு உள்ளே கொண்டு வந்து வெளியில அனுப்பிச்சலன்னு வளர்த்தவருக்கு பெருமை சேர்த்து கொடுக்கணும்னா வெளியில வாடா காரி வாடா வாடா. இருட்டா இருக்கோனே ஒரு பேர் கூட வரமாட்டாங்க சார். இதே வீடு மாதிரி தெரியும் போல இருக்கு, உள்ளே இருந்துக்கிறாங்க. தாண்டி ஓடிரு ஓடிரு, மாட்டாத சிக்காத. கடைசி நேரம் வரை எல்லாம் நல்ல வீரர்களா இருக்காங்க. பிரதர் விட்டுருங்க பிரதர், அவர் நல்லா பிடிச்சாரு, விட்டுருங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் மாடை புடி, ஒரு ஆளை புடி, ஒரு ஆள்
அருமையான வீரர், அருமையான காளை. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். நான் ஒரே ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிச்சிருங்க பிரதர். நான் ஒரே ஒரு படி மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார்ப்பா.
விட்டுருப்பா விட்டுருப்பா. இப்போ மா
விரகனூர் ஹர்ஷிதா மாடு மா பேய். என்னங்க என்னங்க எத்தனை பேரு? மாட்டுக்கு மாட்டுக்கு பவுடரும் போட்டிருக்கு, கூட்டம் அதிகமாக வந்திருக்கு, அதனால பரிசு கிடையாது.
பா பவுட்ரு
நீங்க கொஞ்சம் வெளியில போங்க. இதுல உள்ள பவுடர் மஞ்சள் பொடி போட்டிருக்கீங்க, அதுக்கு பரிசு இல்லை. நீங்க ரெண்டு தப்பு பண்ணிட்டீங்க, நீங்க ரெண்டு தப்பு பண்ணிட்டீங்க.
போய் தள்ளி போ. ஓய்
ஐயோ ஐயோ போச்சே. மாடு வெட்டி போயிட்டு அங்கே தருவாங்க, வாங்கிக்கோங்க.
பிரைஸ் வாங்கிக்க, வாங்க வாங்கிக்க போ. அங்கே பிரைஸை கொடுத்து விடு, கொடுத்து விடு, பிரைஸை கொடுத்து விடுங்க.
அடுத்து வர்ற மாட்டுக்கும் பரிசு இல்லை, பவுடர் போட்டிருக்காங்க. இந்த கூட்டம் பூரா அடுத்து வர்ற மாட்டுக்கு இருக்கு. அந்த மஞ்சள் பொடி போட்டால் பரிசு கிடையாது.
எப்பா மாட்டுக்கெல்லாம் கொஞ்சம் பின்னால் போங்கப்பா. ஏய் ஏ வெளியே போயிரு,
மட்டப்பாறை கோடி பிரதர்ஸ் கீழே கோயில் கூடி சிவனேசு மாடு. மட்டப்பாறை கோடி பிரதர்ஸ் கீழே கோயில் கூடி சிவனேசு மாடுப்பா.
வெளியே போ, வெளியே போ. ஏ மாட்டுக்கெல்லாம் வெளியே போங்கப்பா. ஏப்பா மாடு வாசல் நிற்கிறீங்க? ஏய் மாட்டு, ஏய் மாடு
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். எப்பட்றா? ஆ இப்ப கிளம்பிருச்சு. ஆ super super super. என்ன என்ன தம்பி, என்ன தம்பி, என்ன தம்பி, என்ன தொடையில என்ன வச்சிருக்கீங்க?
அவங்க பிடிக்கவே விடலப்பா மாட்டுக்காரங்களா. ஆ
மாவு கட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்கே முக்கத்தில் கிடைக்கும், போயிடாதீங்க. மாடு வெற்றி பெற்றது.
பா ஆமாம்மா.
மதுரை மாவட்டம் வளையங்குளம் மாடுபிடி வீரர் சேது மாடுப்பா.
ஏப்பா இத்தனை ஏப்பா நிறைய பேர் ஏப்பா உள்ள விட்றாங்க? இத்தனை மாடு இத்தனை பேர் ஏப்பா விட்றாங்க? பா ஏய் வெளியே போங்கப்பா, எல்லாரும் எல்லாம் வெளியே போங்க, எல்லாம் வெளியே போங்க,
ஐயோ ஐயோ குதிக்கிறாங்களே, பண்ண முடியாது ஒண்ணு.
இப்போ வெளியே போங்க. இப்போ வெளியே போனால் பிரைஸ் கொடுக்க மாட்டோம்பா மாட்டுக்கு, வெளியே போகணும் நீங்கள்.
இந்த மாட்டுக்கு நீங்க வெளியில போலன்னா கருப்பு கருப்பு டவுசர் வெளில போனா பரிசு இல்லை சார். இந்த மாட்டுக்கு பரிசு இல்லை சார்.
பா ஏப்பா வாடி வாசல், ஏய் செங்கோட்டம் இங்கே பாரு, மாடி வாசல் இருக்காங்க. மாடு மாடு பிரைஸ் சொல்லு.
சார் இந்த மாட்டுக்கு பரிசு இல்லை சார், பரிசு இல்லை சார்.
ஆ சும்மா மாடி வாசல் கிட்ட நின்றுட்டு
இதோட மூணு மாட்டுக்கு ஒரே கூட்டமா வந்துட்டு இருக்காங்க.
மாடு வர்ற வரைக்கும் எதுக்குப்பா போட்டு மாடி வாசல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.